குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா என்ற இந்த குருவின் அருளுடன் ஆவணி மாதத்தின் பலனை Kadavul Arul TV என்ற இந்த சேனலின் மூலம் நாம் காண இருக்கிறோம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர 11 நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் 9500219209.
வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு எதையுமே ஸ்திரமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் எப்பொழுதும் உண்டு. அப்படிப்பட்ட எண்ண ஓட்டத்திற்கு ஏற்றாற் போல பண வரவு எப்பவும் இருந்தால் சந்தோஷப்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால தான் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், தனம், வாக்கு அப்படிங்கிற மிதுன ராசிக்குள்ளார குரு அமர்ந்து கொண்டு பண வரவுக்கு பஞ்சமில்லப்பா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். 19ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு சுக்கிரன் கொஞ்சம் கடகராசியில் போய் உட்கார்றார். மூன்றாம் இடம் சுக்கிரனுக்கு நல்ல இடம். அதனால் சௌக்கியங்கள் வருவதற்கு வாய்ப்புகள், புதிய வரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதுசாக பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்காக நல்லதொரு சூழ்நிலை இந்த மாதத்தில் கிடைக்கிறது. அப்போ சுப செலவுகள் வருவதற்கு நிறைய லைனப் பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரியுது. இந்த மாதத்திலே படிக்க வேண்டிய குழந்தைகள் நல்ல சுறுசுறுப்பாக படிப்பாங்க, நல்ல கிருகிருன்னு படிப்பாங்க. ஏன்னா ஆட்சியில் உட்கார்ந்த சூரியன். அப்போது உங்களுக்கு படிப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல ஞானத்துடன் படிக்க வேண்டும். அகண்டு ஆழ்ந்து அப்படி படிக்கணும்னு தோணும். அப்படி படிக்கிறதுல நல்லா இருப்பீங்க. மண், மனை, வாகனம் போன்ற விஷயத்திலே சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதனாலே விரோதம் இல்லாமல் அந்த காரியத்தை ஹேண்டில் பண்ணுறது நல்லது. முக்கியமாக சகோதரர்களுக்குள்ளும் உறவுக்குள்ளேயும் சொத்து பிரச்சனைகள் இருந்தால் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணும்போது சாஃப்டாக ஹேண்டில் பண்ணால் நல்லாயிருக்கும். வாகனத்தையும் விற்று வாங்கும்போது வில்லங்கங்கள்லாம் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஆர்சிலாம் கரெக்டாக இருக்கா, ஓல்டு வெஹிக்கிள் வாங்கும்போது அதனுடைய கரெக்டு ஹிஸ்ட்ரிலாம் கரெக்டாக இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணி எடுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் அதிலெல்லாம் சிக்கல் வருவதற்கு காரணங்கள் உண்டாகும்.
5ஆம் இடமான கன்னிராசிக்குள்ளர 12க்குரியவரானும் 7 12க்குரியவதான இந்த செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கிறதுனால குழந்தைகள் விஷயத்தில் சற்றே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களாலே சில நட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குழந்தைகள் வேரில் நம்ம தொழில் நடத்தி கொண்டிருப்பவர்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கவனம் வைத்துக் கொள்வது நல்லது. முயற்சிகள் நல்லதாக நமக்கு வாய்ப்புகளை பெற்றுத்தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் செய்யும்போது கடன் அப்படிங்கிற விஷயம் நம்மளை எப்பவுமே கழுத்தை நெரிக்கும். அந்த விஷயத்தில் குருவின் அருளாலே எதிர்பார்த்த இடத்திலிருந்து கடன் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்திலே விநாயகர் சதுர்த்தி அன்று கொஞ்சம் ஒரு பங்கான கடனை அடைக்கும் போது கடன் குறைய ஆரம்பித்துவிடும். அதனால் கடன் ஒரு பிரச்சனையாக மாறாமல் பார்த்து கொள்வது நல்லது. 7ஆம் இடமும் 12ஆம் இடத்துக்குரிய இந்த செவ்வாயானவர் 5ஆம் இடத்திலே அமர்ந்திருப்பதனாலே கலத்திரம் மூலியமாக சில செலவுகள் உண்டாகும். பார்ட்னர்ஸ் பங்குதாரர்களும் சில செலவுகளை வைப்பார்கள். அதனாலே எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் செலவு இருக்குங்கிறது மனசில் வச்சுக்கிடுங்க. உங்கள் ராசியின் 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானமான தனுசு ராசியை குருவும் செவ்வாயும் சனியும் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கிறதுனால எதிர்பாராத வகையிலே வரவு வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை. இன்சூரன்ஸில் இந்த சர்வைவல் பெனிஃபிட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒரு காலகட்டத்தில் எதிர்பாராத ஆட்கள் உங்கள்கிட்ட காசை கொண்டு வந்து கொடுத்து வச்சுக்கிடுங்க, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் நிமித்தமாக சில கடன்களை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு வங்கி கடன் கிடைப்பதற்கும் இந்த காலகட்டத்திலே ஒரு நல்ல வாய்ப்பு உண்டு. சுக்கிர பகவானும் புத பகவானும் உங்கள் ராசியின் 9ஆம் இடமான மகர ராசியை பார்ப்பது, 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை சூரியனும் கேதுவும் ராகுவை பார்ப்பது அப்படிங்கிறதும் குரு பார்ப்பதும் உங்கள் வாழ்க்கையிலே சில மேன்மேலும் வளர்ச்சிகளை பெற்றுத்தருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. பக்தியுடன் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், மனதிலே ஆழ்ந்து சிந்தித்து செய்யக்கூடிய காரியங்கள். ஏன்னா 3ஆம் இடத்துல புதன் அமர்ந்து விட்டால் புத்தி தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் அந்த புத்தி தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அதனால் கொஞ்சம் மனதில் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டத்தெல்லாம் வேலையில் காட்டணும் அப்படின்னு குதிக்காதீங்க. கொஞ்சம் யோசித்து நிதானித்து செய்யக்கூடிய காரியங்கள், இதுதான் செய்ய போகிறோம், இப்படி தான் செய்ய போகிறோம்னு கொஞ்சம் கால்குலேட் பண்ணிவிட்டு செய்யுங்க. இல்லைன்னா அவசர கோலம் அள்ளி தெளிச்சா மாதிரின்னு சொல்லுவாங்க, அப்படி மாறிடும். அதனால் கொஞ்சம் அதை மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. தொழில் நல்லா தான் இருக்க போது, பயப்பட வேண்டியது இல்லை.
லாபஸ்தானம் அப்படிங்கிற மீனராசிக்குள்ளார சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனாலையும் ரெட்ரோகேஷன் எப்பவுமே எதிர்த்து செய்யும். ஆனால் தனலாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு குறைவில்லை அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் செலவையும் சேர்த்து கொடுக்கறதுனால தான் செவ்வாய் பார்க்கிறார். அதனால் செலவுடன் சேர்ந்த வரவு அப்படின்றதுனால மேக்கப் ஆகிடும், மேனேஜ் பண்ணிடலாம் அப்படிங்கிற தெம்பு வந்துடும். இந்த தெம்பு வந்துடுறதுனாலே நமக்கு சந்தோஷம் வந்துடுதுங்க இல்லையா? அதனால் தொடர்ந்து நீங்கள் பயணம் பண்ண முடியும். வாழ்க்கையிலே எல்லாம் பெருசாக கிடைக்கணும் அப்படின்னு எண்ணாமல் கிடைச்ச வரைக்கும் போதும் அப்படின்னு இதுக்குள்ளார நீங்கள் ரவுண்ட் அடிச்சிங்கனாலே போதும், அழகாக மென்மேலும் வளர்ச்சியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதத்தில் முக்கியமாக சில குறிப்புகள் பார்த்தோம்னா, கிரகங்களின் பர்த்டேஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜெயந்திகள் நிறைய உண்டு. ஏன்னா நிறைய பிறப்புகள் உண்டான மாதம் இது. ஆவணி மாதம் 17ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு சனி ஜெயந்தின்னு சொல்லி வரும். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே மாத பிறப்பு அன்னைக்கே சனியுடைய பிறந்த நாள். அடுத்ததாக வரக்கூடிய 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு செவ்வாயின் பிறந்த நாள். 27ஆம் தேதி ஹஸ்த நட்சத்திரத்தில் விநாயகரின் பிறந்த நாள். 4ஆம் தேதி செப்டம்பர் குருவின் பிறந்த நாள். 5ஆம் தேதி ஓணம் திருவோண நட்சத்திரத்திலே வாமன அவதாரத்தின் பிறந்த நாள், ஹயக்ரீவர் பிறந்த நாள். 16ஆம் தேதி செப்டம்பர் அன்று சுக்கிரனின் பிறந்த நாள். இப்படி கிரகங்கள் தன்னுடைய பிறந்த நாட்களை இந்த மாதத்தில் வைத்திருப்பதனாலும் உங்கள் ராசியின் பிரகாரம் கோச்சாரத்தின் பிரகாரம் பார்க்கும்போது இவர்கள் எல்லாருமே நல்ல நிலையிலே 2ஆம் இடத்திலே குரு, 3ஆம் இடத்திலே சுக்கிரன், 5ஆம் இடத்திலே செவ்வாய், இப்படி எல்லாம் நல்ல இடத்துல இருக்கிறதுனால சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருப்பதனாலையும் உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த கிரகங்களின் அருளால் கிடைக்கட்டும். இந்த மாதத்திலே விநாயக சதுர்த்தி ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு. ஏன்னா 5ஆம் இடமான கன்னிராசிக்குள்ளார செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அங்கே தான் ஹஸ்த நட்சத்திரம் இருக்குது. இந்த ஹஸ்த நட்சத்திரங்கிறது 1, 5, 9 திருகோணத்தில் இருக்குது. அதனாலே விநாயக வழிபாடு உங்களுக்கு சிறந்ததாக அமையப்போகிறது. விக்னங்கள் எல்லாம் விலக்கி வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்ற பாதைக்கு இந்த மாதத்தை உங்கள் வாழ்க்கையையும் அமைத்து கொள்வதற்கு நல்ல வழிகாட்டியாக இந்த விநாயகர் சதுர்த்தி வரப்பிரசாதமாக கிடைத்திருக்கிறது. அவசியம் விநாயகர் வழிபாட்டை நீங்கள் நல்ல முறையில் செய்து அதன் பலனை தொடர்ந்து உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் நல்ல நல்ல வாழ்க்கையின் பலன்கள் கிடைக்கட்டும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர 11 நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் 9500219209.